எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு தெரில, ப்ரெஸ் மீட்டு மேலே ப்ரெஸ் மீட்டாக போயிட்டுருக்கு கொஞ்சம் நாளாவே. அன்பில் மகேஷ் கொடுத்தாரு, சிஎம் சார் கொடுத்தாரு, இப்போ செந்தில் பாலாஜி. எதுக்கு இந்த ப்ரெஸ் மீட்டு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கீங்க? இதுதான் இன்னும் ரொம்ப சந்தேகத்தை எழுப்புது. எடப்பாடியும் அதான் சொல்றாரு, விசாரிச்சு போயிட்டு இருக்கும்போது எதுக்கு தொடர்ந்து ப்ரெஸ் மீட்டு இந்த ஆட்சியாளருக்கு கொடுக்கணும் அப்படின்றது கரெக்டு தானே? ஒரு விஷயம் நடந்துச்சு, அப்பெல்லாம் கொடுக்கா, இப்போ திடீர்னு விஜயெல்லாம் விட்டோன்னே எல்லாருமே ஸ்பீடாக வந்து ப்ரெஸ் மீட் பண்ணிட்டே இருக்கீங்க. நீங்கள் இது பண்ண பண்ணதான் இன்னும் கேள்விகள் அதிகமாகுது. என்ன சொல்றது, பாட்டிலுக்கு 10 ரூபாய் இல்லை, இது அவர் ஆட்சியில் இருக்கும்போது கூட தான் நடந்துச்சு. இப்போ நடக்கிறது வந்து நாங்கள் அப்பப்போ கணக்கு சரி பார்த்துட்டு இருக்கோம், அப்பப்போ என்ன ஒரு ஒரு இடத்துல அது மாதிரி நடக்கும் அப்படின்லாம் சொல்றீங்க. அது கூட நடக்கக்கூடாது இல்லைங்க, உங்க ஆட்சி தானே, நீங்க எப்படி அதை நடக்க விடுறீங்க? விஜய் அண்ணா பேசுனது 19 நிமிஷம் தான், அவர் வேன்ல ஏறி பேசுனது 19 நிமிஷம் தான். அது எப்படி வந்து பேச்சு ஆகும் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அப்புறம் அதெல்லாம் வந்து கூட்டம் கிடையாது, கட்டுக்கடங்காத கூட்டம் இல்லை, கட்டுப்பட்டாற்ற கூட்டம் அப்படின்லாம் சொல்றீங்க. அது எவ்வளவு பேர் வந்தாங்கன்னு நீங்க 26 பேர்லாம் சொல்றீங்க. ஆனா வந்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பட் தெரிஞ்சுக்கிட்டே ஏன் அப்படி சொன்னீங்கன்னு தெரியல. நீங்க ட்ரோன் மூலியமா அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு கூட்டம் வந்துச்சுன்றது. அவரு 3 நிமிஷம் தான் பேசினாரு, என்னை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி செருப்பு வந்துச்சு அப்படி இப்படின்லாம் சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்ச வரையும் உங்க பேர் சொன்ன பிறகு அந்த செருப்பே வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்த்தேன், அந்த வியூ பார்த்தேன், வந்ததும் பார்த்தேன், செருப்பு வந்ததும் அப்புறம் வந்து பிளட் வாஷ் யூஸ் பண்ணதும் பார்த்தேன். அதே மாதிரி நீங்கள் எப்படி அந்த டைமுக்கு வந்தேன்னு கேட்டபோது நான் வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு கட்சி ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இருக்கும்போது எனக்கு தகவல் வந்துச்சு, நான் போனேன்னு சொன்னீங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் எல்லாமே லாஜிக்காக பார்த்தா இடிக்குது. நீங்கள் பேசுகிற டோன் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, இது அந்த பதட்டமே இல்லாமல் ஒரு சைலண்டா அது பண்றீங்க இல்லையா, அதுவே ஒன்றும் டவுட்டாகவே இருக்கு. நீங்க அடிக்கடி ஒரு நிமிஷத்துக்கும் விளக்கம் கொடுத்துட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த சந்தேகம் எழுப்புது. அவர் 19 நிமிஷம் தான் பேசினாரு, ஆனா அதுக்கு மேல நீங்க பேச விடல. அதுதான் ஒரு விஷயம். அவர் நினைச்சிருந்தா 30 நிமிஷத்துக்கு மேல கூட பேசிருக்கலாம். உங்க பாட்டும் சரி, உங்களை பத்தி பேசும்போதும் சரி, அட் the time நாங்கள் எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி நடக்குது.
நீங்க ஒன்று பண்றீங்க, அது மட்டும் தெரியுது. அது யாருக்கும் மக்கள் முட்டாள் கிடையாது, மக்கள் பார்த்துட்டு இருக்கோம், எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். அது எவ்வளோ கூட்டம்ன்றது தெரியும். அந்த இடத்துக்கு நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்க, அது வந்து நீட் ரோடு, அகலமே கிடையாது. பட் ஆனால் நீங்க பர்மிஷன் அங்கே தான் கொடுத்துருக்கீங்க. இது எல்லாமே பிளான் பண்ணி பண்ணீங்களா? அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனா 41 ஊர் போயிடுச்சு, அது திருப்பி கொண்டு வர முடியாத ஒண்ணு. அது எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அதுக்குள்ள ஈடு இணையே கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்க போனது போயிடுச்சு. அதெல்லாம் வச்சு ஒரு அரசியல் நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப நீங்க திடீர் திடீர்னு எல்லாத்துலயும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க, ஒரு விளக்கத்தை கொடுக்குறீங்க, அதுதான் உங்க டவுட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுது. இது கண்டிப்பா வந்து அரசு வந்து உங்க திசைக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்க அந்த கொண்டு போறீங்க அந்த பிரச்சனையை. இது முழுக்க முழுக்க சிபிஐக்கு மாத்தணும். சிபிஐக்கு மாத்தினா மட்டும்தான் இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். தளபதி அண்ணா சொன்ன மாதிரி தான், எதுவாக இருந்தாலும் என்ன வேணாலும் பண்ணுங்க, மக்கள் மேலேயும் யார் மேலேயும் கை வைக்காதீங்கன்றது தான். நீங்க சப்போஸ் ஒரு வேலை அவர் கைது பண்ணணும், கேட் விட்டு வெளியே வந்தாவே தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிரும், சரிங்களா? நீங்க என்ன பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க 10 ரூபா வாங்கினதை தான் அவர் சொல்றாரு தவிர அவர் ஒன்றும் உங்களை தப்பா சொல்லல. நீங்க வாங்கினது செய்யறதான் சொல்றாரு. ஏடிஎம்கே ஆட்சியில இருக்கும்போது நடந்துச்சுன்னா இப்ப உங்க ஆட்சியில இருக்கும்போது நடக்குது தானே. இப்ப நீங்க இருக்கிற ஆட்சியில் தானே அது நடக்குது, அதுதானே அவர் சொல்றாரு. செருப்பை அடிக்கிறது, கல் தூக்கி அடிக்கிறது, பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றது, ஆம்புலன்ஸ் நடுவில் விடுறது, ரொம்ப சில்லியா இருக்கிறதுலாம். நீங்க வரப்போற நாட்கள்ல என்ன மாதிரி அரசியல் பண்ண போறீங்கன்றதும் எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் யார் யார் ப்ரெஸ் மீட் கொடுக்குறான்றதும் பார்ப்போம். நீங்க உடனே நீங்க ப்ரெஸ் மீட் வச்சுதான் ஷாக்கிங்கா இருக்கு. நீங்க அந்த அன்னைக்கே அப்போ பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒரு தெரிஞ்சிருக்காது. இப்போ நீங்க உடனுக்குடனே ஒரு வீடியோ போட்டு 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 எக்ஸ்பிளைன் பண்ற பாத்தீங்களா, அங்கதான் பெரிய டவுட்டே ஆகுது. இது கூடிய சீக்கிரம் சிபிஐக்கு மாத்தி அந்த விசாரணை போகணும். அதே மாதிரி விஜய் அண்ணாவும் கூடிய சீக்கிரம் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணணும். மக்கள் ஆர்வமா இருக்காங்க. அது உங்க தப்பே கிடையாது. அது ஏதோ சூழ்ச்சினா வந்திருக்கு, அது கண்டிப்பா வெளியே வரும். அண்ணா சொன்ன மாதிரி தான் அது கண்டிப்பா வெளியே வரும். எல்லாருமே சப்போர்ட்டா தான் இருக்க போறோம். அவர் பின்னாடிலாம் எதிர்த்துலாம் நிற்க போறது கிடையாது. 26ல ஒரு மிகப்பெரிய மாற்றமா இருக்கும்ன்றது மட்டும் உறுதி. இப்போ என்ன வேணா பேசிட்டோம், யார் என்ன வேணா சொல்லிட்டோம், 26ல மாற்றம் இருக்கும். யார் வருவாங்கன்றதும் உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க என்னதான் தகுடு தத்தம் பண்ணி இது பண்ணாலும் யாரும் மாற போறது இல்லை. மக்கள் தெளிவா இருக்காங்க.
ஒரு ஒரு வீடியோ பார்த்து பார்த்து அதுல இருந்து நோண்டி நோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது, ஓகேங்களா? நீங்க என்னதான் வந்து ப்ரூஃப் காமிச்சாலும் சரி, ஒரு விளக்கம் கொடுத்தாலும் சரி, அது மக்கள் பார்க்குறாங்க. உங்ககிட்ட இருக்கிறவங்க ஜிங்சா கடிக்கலாம், மக்கள் அப்படி கிடையாது. மக்கள் உண்மை என்னவோ அதை தான் பேசுவாங்க. பொய்னா பொய், உண்மைனா உண்மை, அவ்வளவுதான். இன்னும் வரப்போற நாட்கள்ல அரசியலோட பாதை எப்படி போகுது, அதை எப்படி கொண்டு போறதுன்றது நீங்களும் முடிவு பண்ணியிருப்பீங்க. எங்க சைடு எங்க அண்ணனும் ஒரு முடிவு பண்ணியிருப்பாரு. அது அந்த இடத்துக்கு எத்தனை போய் சேர்க்கறது தான் இப்ப வேலை. இன்னும் 6 மாசம் இருக்கு. அந்த 6 மாசத்துல ஒரு நல்லது செஞ்சுட்டு போங்க, சரிங்களா? இதை விட்டுட்டு சும்மா எதனா ஒன்று பேசணும், விளக்கம் கொடுக்கணும்னு நினச்சி தப்புக்கு மேல தப்பு அது இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. இனி வரப்போற நாட்களும் சரி, மந்த்தும் சரி, அது எப்படி கொண்டு போறீங்கன்னு பார்க்கலாம். விஜயண்ணாவும் கண்டிப்பா சீக்கிரம் வெளியே வரணும். நாங்கள் எல்லாருக்குமே அவருக்கு துணையா இருக்கோம். கான்ஃபிடென்ட்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.